Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து மாதத்தோட முதல் நாள், அதாவது பிப்ரவரி மாதத்தோட முதல் நாள் வியாழக்கிழமையோடு வந்திருக்குங்க. எப்பவுமே மாதத்தோட முதல் நாள், வருஷத்தோட முதல் நாள், வாரத்தோட முதல் நாள் ரொம்ப விசேஷம். இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றதுனால பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா சாமானையும் க்ளீன் பண்ணலைங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் எல்லாமே டீப் க்ளீனிங் பண்ணேன். இப்போ விளக்கு, தட்டு, தூபகலசம், விநாயகர் இவங்களை மட்டும் நான் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுருக்கேங்க. முதல் நாளில் நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்றத நான் வீடியோ போட்டிருக்கேங்க. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், போய் பாருங்கள். மாதத்தோட முதல் நாள் நாம் என்ன நல்ல காரியம் செய்கிறோமோ அது அந்த மாதம் ஃபுல்லாகவே தொடர்ந்துட்டுருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் காலை முதல் மாலை வரை ஓடி ஓடி உழைக்கிறது, பாடுபடுறது எல்லாமே பணம் சம்பாதிக்கத்தான். இந்த பணம் அப்படின்ற ஒன்று நம்ம கையில் இல்லை அப்படின்னா நம்ம யாரும் ஒரு மனுஷங்களாக கூட மதிக்கிறது கிடையாதுங்க. பணம் இல்லாத இடத்துல நம்ம பணமாக கூட இருக்க முடியாது. அப்படி ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால தாங்க பணத்தோட தேவை நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே போகுது. இந்த பணத்தை நாமும் சம்பாதிக்கணும், அதிகமாக சேமிக்கணும், நம்ம கையிலும் தாராளமாக பணம் புழங்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு ஆசை தாங்க. நியாயமான முறையில் உழைத்து சம்பாதிக்கிறது தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. அதிலும் உழைக்கிறவங்க எல்லார்கிட்டையும் பணம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகம்தான். அப்படியானா பணம் நம்மக்கிட்ட தங்கும் சில பரிகார முறைகளை நாம் பின்பற்றணுங்க. அதாவது மாதத்தில் முதல் நாள்லேருந்து இந்த நீங்கள் வழிமுறையை பின்பற்றினீங்க அப்படின்னா அந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பணம் தாராளமாக இருக்கும். நம்ம கையில் பணம் எப்போவுமே தாராளமாக இருக்கணும் அப்படின்னா செல்வத்தை அருளக்கூடிய தெய்வங்களோட கடாட்சம் நமக்கு நிச்சயமாக இருக்கணும். அதில் முக்கியமானவராக கருதப்படுபவர் யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்தில் பலம் பெற்று இருந்தாலே அவங்க வந்து செல்வ நிலையில் மேலோங்கி இருப்பாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. ஒருவேளை நம்முடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் பலம் இழந்து இருக்கிறார் அப்படின்னா அப்போது நிச்சயமாக நமக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படுங்க. அதை சமாளிக்கிற சுக்கிர பகவானின் அருள் பெற சில தாந்திரிக வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்குங்க. அதில் ஒன்று தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு சந்தனாதி தைலம், அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர், ஜவ்வாது அத்தர், அப்படி இல்லைன்னா நல்லா வாசம் இருக்கிற பெர்ஃப்யூம் ஏதாவது ஒன்று வாங்கிக்கோங்க. உங்கள் கையிலோட ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற பகுதி தான் சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிரமேட்டுக்கு மேலே நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற நறுமண பொருட்களை வந்து நல்லா லேசாக தொட்டு கொஞ்சம் நேரம் தேய்ச்சி கொடுங்க. அந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கும்போது ஓம் சுக்கிராய நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை 11 முறை சொல்லணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ, பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணீங்களோ, அத்தர் யூஸ் பண்ணீங்களோ, எது யூஸ் பண்ணீங்களோ அதை உங்கள் கை ஃபுல்லாக அப்படியே தேய்ச்சிக்கோங்க. இதை வந்து 21 நாட்கள் தொடர்ந்து செய்யும்போது அந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் பெருகுங்க. இதோட நம்ம கையில் பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையை கூட நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு ஏதோ ஒரு வகையில் பண வரவு வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இந்த பரிகார முறையில் நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையுங்க. அதுவும் நீங்கள் 1ஆம் தேதி, எப்பவுமே மாதம் 1ஆம் தேதி இந்த பரிகாரங்கள்லாம், இதெல்லாம் வந்து தாந்திரீக பரிகாரங்கள். பூஜை அறையில் தான் உட்காந்து செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. குளிச்சுட்டு தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தாந்திரிக பரிகாரங்கள் வந்து நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம். நம்ம சுத்தமாக இருக்கிறோமா அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி சுத்தமாக இருக்கும்போது இந்த பரிகாரங்கள் அதுவும் மாதத்தில் முதல் நாள் நீங்கள் செய்யுங்க. இப்போ பூஜை ரூம்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேங்க. இன்னொரு தாந்திரிக பரிகாரம், இது நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேங்க. கொஞ்சம் பட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கிராம்பு, ரெண்டுமே வந்து பணவசிய பொருட்கள். இதுவும் ஒரு தாந்திரிக பரிகாரம் தாங்க. இதை வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் கூட தட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப ஃபைனாக அரையாதுங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரையும். இதை நல்லா அரைச்சிட்டு உங்கள் ரெண்டு கையில் எடுத்துக்கோங்க. உள்ளங்கையில் எடுத்துட்டு உங்கள் நிலவாசலுக்கு அந்த பக்கம் நீங்கள் இருக்கணும். நிலவாசலுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு ரெண்டு கையில் வச்சுட்டு இந்த அப்படியே இந்த தூளை வந்து நீங்கள் உள்ளே ஊதி விட்டுணுங்க. பட்டைத்தூள், கிராம்புத்தூள் ரெண்டுமே வந்து பண வசியத்திற்கு ரொம்ப விசேஷமான பொருள். அதுவும் நிலவாசலுக்கு முன்னாடி இதை நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் எப்பவுமே பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும், பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி ரெண்டு கையில் வச்சுக்கிட்டு நிலவாசலிருந்து உட்புறமாக இதை தூவி விட்டுடுங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், இன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டுங்க. இதை வந்து பெருக்க வேணாம், நீங்கள் ஈவினிங் கூட இதை பெருக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு வந்து இதை பெருக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்போ நான் அது மாதிரி பண்ணி வச்சுருக்கேங்க. என்கிட்ட ஸ்டாண்டோ இல்லை வேறு எதுவுமே இல்லை. உங்களுக்கு வந்து நான் வந்து டெமோ காட்டுறதுக்கு கையில் ஒரு செல்ஃபி ஸ்டாண்டு தாங்க வச்சுருக்கேன். அதை வச்சு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு வச்சுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாகவே நல்ல பண வரவு இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பொடியை நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா, காமாட்சி அம்மன் தீபம், அதில் ஒரு பிஞ்ச் அளவு போட்டு நம்ம தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தில் வந்து அந்த வாசனை, அந்த பட்டையோடையும் ஏலக்காயோட வாசனை நம்ம வீடு ஃபுல்லாக நிறையும் போது நல்ல ஒரு தெய்வீக அம்சம் வந்து நம்ம வீட்டில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டி. ஈவினிங் வந்து காலையிலேருந்து விரதம் இருக்கிறவங்க இருந்து சாயந்தரம் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவீங்க. தீபம் ஏற்றும் போது வாழைப்பழத்தில் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேங்க, வாழைப்பழ தீபம் ஏற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வாழையடி வாழையாக நீங்கள் வளர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் எந்த ஒரு செயலை செய்யும்போது கண்டிப்பாக அது 100% உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கி வந்து ரெண்டு விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரெண்டுமே தாந்திரிக பரிகாரங்கள் தான், ரெண்டுமே எளிமையான பரிகாரங்கள் தாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையுங்க. பின் குறிப்பு, நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க கண்டிப்பாக செய்யாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.